கிழங்கானா?
சங்கரா இருக்குது.
வஞ்சிரம் அந்த மாதிரிலாம்
அது மாதிரி இல்லை. 200 ரூவா இருக்குது.
அஞ்சுமா? எறா இருக்கா அக்கா? இந்த வஞ்சிர மீன்
2500.
எத்தனை கிலோ இருக்கும்? அது 2 கிலோ வரும்.
2 கிலோ வரும்.
வந்து மகாலிபுரத்துல இருந்து நம்ம இங்க வெங்கம்பாக்கம் வந்திருக்கோம். அவங்க நல்லா வியாபாரம் பண்ணுவாங்க. இவங்க கிட்ட நான் ஈசிஆர்ல இருந்து டிராவல் பண்ணி போயிட்டே இருக்கும்போது எறான்னு சொன்னா இவங்க கிட்ட இந்த மார்க்கெட்ல வந்துருவேன். ஓரளவுக்கு நல்லா ரீசனபிளா கொடுப்பாங்க. ஸோ அவங்க கிட்ட தான் நான் இப்போ வந்து பேரம் பேசிட்டு இருக்கேன். ஏன்னா அவங்க கிட்ட நல்ல வெள்ளை எறா, கடல் எறா சூப்பரா இருக்குது. ஸோ அந்த அக்கா வந்து நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. யூடியூப்ல போடுவாங்க. இதே அளவு அது இருக்கு.
இதால நீங்க அள்ளிட்டு கூட பாருங்க.
1100 ரூபா கொடுத்துறவா?
வேணாண்டா செல்லம், நீ வேணாம்னா நான் 2 யாரா கூட போட்டு தரேன்.
1100 ரூபா கொடுத்துட்றேன்க்கா. 2 எறான்னு 3 எறா தானே வருது.
நான் எத்தனை யாரா போட்டுக்கிறேன், நீ வேணாம். நான் விலை கம்மியாக தான் கொடுத்துறேன், 1200.
சரி, கொஞ்சம் எறா போடுங்க, எடுத்துக்கிறேன்.
10 நிமிஷம் பண்ணிடுவேன்.
அப்படியா? 1300 ரூபானா ஒன்று எவ்வளோன்னு வருது? 300 ரூபா வருதா? ஸோ இந்த மீனை தான் நான் வந்து வாங்கியிருக்கேன். தேங்காய் பாறை, ஒரு பெரிய மீன். இது ஒரு 5 கிலோ இருக்கும் அப்படின்னு வித்தவங்க சொன்னாங்க. Hi friends, welcome back to my channel Rajigowthaman kitchen. அடிக்கடி இனிமே நான் மீன் மார்க்கெட் பிளாக் போடுவேன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து மீன்பிடி தடைக்காலம் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ என்ன வந்து நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நான் எங்க போய் உயிரா நிறைய இடத்துல போய் பர்ச்சேஸ் பண்றேன் அப்படிங்கிறது தெரிய வரும். அதனால என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. இப்போ வந்து நான் 3 மீன் மார்க்கெட் வந்தேங்க. ஃபர்ஸ்ட் வந்து கோவளம் வந்தேன். அங்க பெரிய திருவிழா நடக்குதுன்னு சொல்லிட்டு மகாபலிபுரம் போனேன். அங்கேயும் நிறைய ஃப்ரெஷ்ஷா வந்து நம்மளுக்கு கிடைக்கல. இப்போ நம்ம மூணாவதா இருக்கிறது வெங்கம்பாக்கம் ஃபிஷ் மார்க்கெட். ஸோ இது ஒரு சின்ன vlog தான், வெங்கம்பாக்கத்துல நான் என்ன வாங்கினேன் அப்படின்னு. ஸோ இந்த மீன்பிடி தடை காலத்துல நீங்க எங்கெங்கெல்லாம் போனா ஃப்ரெஷ்ஷா இருக்கும்னு அவசியம் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் அந்த ஈசிஆர் ரோட்லேயே டிராவல் பண்ணிட்டு அங்க ஏதாவது எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியுமா அப்படின்னு தான் பார்ப்பேன். முடிஞ்சா சிட்டிக்குள்ள டிராவல் பண்ணி அதை கடந்தும் போகிறதுக்கு பாக்குறேன். ஸோ இந்த பதிவை வந்து நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போலாம்.
இருக்கலாம் குழம்புக்கு.
இந்த மீன் மட்டும்தான் இருக்கா?
இது கோலா இருக்குது வேணுமா? கிழங்கா இருக்கு,
கிழங்கானா?
சங்கரா இருக்குது.
வஞ்சிரம் அந்த மாதிரிலாம்.
அது மாதிரி இல்லை.
எவ்வளோக்கா இது?
இது 200 ரூவா இருக்குது.
அஞ்சுமா? எறா இருக்கா?
வேற இல்லைம்மா, புதுசாக இருக்கிற மீன் வேணும்னா புதுசாக இருக்குது பாருங்க.
மீன் தான்.
நல்லா இருக்கும், குழந்தைங்களாம் சாப்பிடலாம். இது ஒரே முள்ளு தான்,
பாறை இருக்கா?
பாறை கிடையாது. கிழங்கா சங்கரை கோலா.
கலந்துருக்கு.
கோலா கோலா வேணுமா?
சரி கொடு, சில்லறையாக கொடு. சில்லறையா இல்லை. அப்புறம் என்ன?
தேங்காய் பாறை பண்ணா இருக்கு. எறா இருக்காக்கா?
எறா பொடி பொடி எறா தான் இருக்கு, பெருசு இல்லை.
பெருசு இல்லை. 3 800?
ஜாஸ்தி சொல்கிறேன் ரெஸ்டாரண்ட்டுக்காரங்க சொல்கிறாங்க. சரி நீங்கள் பாருங்க பாருங்க.
இதோ அங்க எறா இருக்க மாதிரி தெரியுது.
எறா இருக்குது இல்லைம்மா?
இந்த பக்கம் வழி இருக்கா?
இருக்குது.
வேற இருக்க இடத்துக்கு போவோமா?
350.
எல்லாம் இந்த வளர்ப்பு எறா தான் இருக்கு.
பொதுவாக இருக்குது.
பண்ணாவா?
ஆ, வேற காரப்பொடி.
வேற
ரெண்டு காரம் இருக்குதா?
காரப்பொடி. பெரிய மீன்லாம் எதுவும் இல்லையாக்கா?
இல்லையாம்மா.
கோவளத்துல திருவிழாங்க. இப்போ சித்ரா பௌர்ணமி திருவிழா அப்படின்னாலே ஒரு 5ல இருந்து 6 நாள் நடக்கும்னு வச்சுக்கோங்களேன். இப்ப எங்க ஊர்ல கூட எம்ஜிஆர் திட்டு பத்தி நான் போட்டிருப்பேன். அங்க வந்து போன வியாழக்கிழமையில இருந்து இந்த வியாழக்கிழமை வரைக்கும் திருவிழா. ஸோ திருவிழாங்கும் போது தினம் ஒரு அரங்கேற்றம் இருக்கும், பட்டிமன்றம் ஒரு நாள், டான்ஸ் அந்த மாதிரி. ஸோ வந்து எங்க ஊர்லயும் வந்து போட்டு போகல, அதனால அந்த பக்கம் நான் தலை வச்சு படுக்கல. கோவளம் வந்தா கோவளத்துலயும் 7 நாள் திருவிழா. சரி, அங்கிருந்து 20 கிலோமீட்டர் தான் நான் வாங்கணுங்கிற ஒரு கட்டாயத்துல இருக்கேன். அதனால மகாபலிபுரம் மீன் மார்க்கெட்டுக்கு வந்தேன். மீன் மார்க்கெட் மகாபலிபுரம் நான் வந்து பார்த்தா நான் இது வரைக்கும் போன மீன் மார்க்கெட்லேயே இதுதான் கொஞ்சம் பயங்கரமான ஒஸ்டான இடம்னு நினைக்கிறேன். மேபி இதை பத்தி நான் இப்படி சொல்றேன்னு நீங்க கமெண்ட்ல என்ன எதுவும் திட்டி தீர்க்காதீங்க. போட்டு காலையில போகுமா 8 மணிக்கு முன்னாடி, அப்போ வந்தா ஃப்ரெஷ்ஷா வாங்கலாம். நைட்டு 9 மணிக்கும் கிடைக்குமா. ஸோ அதை பத்தி நான் கூடிய விரைவில் கவர் பண்ண பார்க்குறேன். இங்கிருந்து கல்பாக்கம் 10 கிலோமீட்டர் தான். அங்க போயிட்டு ஏதாவது கிடைக்குமான்னு நம்ம செக் பண்ணி பார்க்கலாங்க. கோவளம் தான் எப்போதுமே பெஸ்ட்டு, மாசான இடம், உயிரான மீன் பெருசு பெருசா வாங்க. அதை விட்டா கல்பாக்கம். ஸோ அங்கே போய் பார்க்கலாம். அங்கேயும் ஏதாவது திருவிழா அப்படின்னா நம்மளுக்கு என்னன்னு தெரில. அக்கா, இந்த வஞ்சிர மீன்
2500.
எத்தனை கிலோ இருக்கும்? அது 2 கிலோ வரும்.
2 கிலோ வரும்.
அந்த இதை எடுத்துக்காமீங்க.
இதுவாக தான் எடுத்துகிட்டு வந்து வைக்கிறேன் மீன். இப்போ தான் எடுத்துகிட்டு வந்து வச்சேன் மீன்.
10 ரூபா கூட கொடுன்னு கேட்பான். அந்த மாதிரி மீன்லாம் இப்போ வராதும்மா. பொருள் நல்ல பொருளாக தான் வரும். மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
தேங்காய் பாறை பெருசா இருக்கு.
என்னம்மா போட்டு சேர்த்தீங்களா?
பாறை மீன்.
வேறு அது கொடுவா.
இது என்ன மீனுக்கா? கொடுவா. இந்த வஞ்சிரம் நல்லா இருக்குல்ல.
இது வஞ்சிரம் நல்ல மீன் இல்லை, வஞ்சிரம் நல்ல சீலா.
இது பேரு ஷீலாவா?
சீலா கோலா இல்லை, சீலா.
விலையா?
வஞ்சிரம் மட்டுமே இருக்குமா மேடம். இதுதான் கோலா, இதுதான் கோலா.
ஷீலாவே எவ்வளவு பெருசா இருக்கு பாருங்க. இதுதான் கோலா. இதுவா? இந்த வஞ்சிரத்தை வாங்கி அவங்களுக்கு எங்க கொடுக்கறது?
வஞ்சரம் இதுதான் வரும். இப்போலாம் பெரிய வஞ்சரம் பெருசாக வரும்.
கடல் விரால் எவ்வளோக்கா அது?
2500 வரும்.
விலை டக்குன்னு கேளு.
அந்த வஞ்சிரம் நல்லா இருக்கா? போட்ல வாங்கி வாங்கிட்டு. அக்கா நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கும்மா.
எவ்வளோ இது?
வேணுமா கவலையா? 100 ரூபா
கவலையா? நான் வாங்க வருவோம் உங்ககிட்ட.
ஏறா 800 கொடு. வஞ்சிரம் கூறு 200.
ஏன் இவ்வளோ காஸ்ட்லி இறாலாம்?
இது கடல் ஏறாம்மா, சூப்பராக இருக்குல்ல, அதுக்கு தாம்மா சொன்னேன் நான்.
ம்,
இந்த இறா கூறு 300 தான் எடுத்துக்க விலையா.
இவ்வளோதான் இருக்கா இறா?
இருக்குது இறா நிறைய இருக்குது. வேணுமா?
இதே மாதிரி காமிங்க.
இதே மாதிரி தான்
இது 1 கிலோ இருக்குமா இது?
1 கிலோக்கு ஜாஸ்தியாக இருக்கும். 3 கிலோ இறா இருக்குது, எடுத்துக்கிறியா?
ஓ,
3 கிலோ இறா இருக்குது, அப்படியே எடுத்துக்கிறியா?
3 கிலோலாம் வேணாம். இதுவே அதிகமா சொல்றீங்களே 800 ரூபான்னு.
நீ 800 விலை கம்மியாக தான் சொல்லுவேன், அதிகமாக ஃப்ரெஷ்ஷான இறா.
வெளிச்சம் விடுங்க, வெளிச்சம் விடுங்க.
வஞ்சிரம் போட்டா கூறு 200 தான்
டைகர் இறாவா?
போட்டா. இது கடல் இறா
400 ரூபா வருமா?
வராதுடா தங்கம், அந்த விலைக்கு வரலடா. கல்லாரத்துலேயே 1 கிலோ இறா, 1 கிலோ இறா 800 நீ ஏலத்துலேயே போகுது.
வருண்டா தங்கம், போடுங்கடா.
இது நான் வராதுடா தங்கம், நீ சொன்னே நான் ஏற்றுக்கினல்ல.
400 ரூபா போடுங்களேன். 400 ரூபா வராதா? எத்தனை இருக்கும் அதில்? 3 6 9.
700 கொடு நீ கேட்டதுக்காக.
ஆ,
700 கொடு.
700 ரூபா அதிகம்.
சரி, நீ வாங்கிட்டு வந்து கூட சொல்லு.
எங்க இருக்கு டைகர் எறா?
விலை சொன்னதுக்கு
நல்ல பொருள் தானே, ஒரு விலை கேளுங்க.
வெலை மீன் இருக்கு.
வஞ்சரம் எடுத்துக்கிறியாம்மா?
டைகர் எறா எவ்வளோ?
250 ரூபா சொன்னம்மா. சரி 200வான்னு எடுத்துக்கோ. அதான் அவருக்கும் சொன்னேன், போய் எடுத்துக்கோ. இது கடலை என்ன சரி, எது பிடிக்குதோ பாரு. இந்த 3 கூறு எடுத்துக்க அப்படியா? இதுவும் 200 தான் போட்டேன். 3 கூறு அப்படியே எடுத்துக்க, 550 ரூபா.
தள்ளிப்போம்.
ஆ, எவ்வளோ தரேன்? சொரா மீன்.
யாருக்கிட்டே இல்லைன்னு தான் இவ்வளோ டிமாண்டா உங்ககிட்ட?
அப்படிலாம் நான் செய்வேன் உன்னை சொல்லு பார்க்கலாம்.
ஆ,
நிஜமாலுமே நான் 3 கிலோ இறா இல்லை 1700 ரூபாய்க்கு எடுத்து போயிருந்தேன். நீ சொல்றாத ஏலத்துல எடுத்த அந்த இறா
இது அப்படியே கூட்டுங்க, எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். தண்ணி வேற ஒழுகுது, நிழல் வருது.
தண்ணிலாம் வராது. கூட்டினாலும் அதே தான் வரும், கூட்டினாலும் அதே தான் வரும். நீயே பாரு, நான் பருப்பை வச்சிருவேன். கூட்டினா வரேன்றேன். யாருக்கிட்டையும் இல்லைன்னு சொல்றேன்னு சொல்லுவேன். அப்படிலாம் செய்ய மாட்டோம்.
400 ரூபாய்க்கு வராதா இது?
வராதுடா தங்கம்.
800 ரூபா.
700 கொடுங்க நீ சொல்றதுக்காக. நான் எடுத்ததே டபுளா.
500 ரூபானா இதே மாதிரி இன்னொரு தடவை வாங்கிக்கிறேன், ரெண்டு இதுவா.
நீ ரெண்டு இது கூட வாங்கிக்கோ. சரி, நீ 600 போட்டுக்கோ, 600 போட்டுக்கோ.
ம்,
நீ கேட்கறதுக்காக
மீன் பிடி தடை காலம்னு இப்படி எல்லாம் பண்றீங்களா?
சொல்றேன், கேட்கறதுக்காக தான் நான் சொல்றேன்னா உனக்கு விலை தான் போடுவேன். இன்னொரு கூரே போடுறேன், நீ கேட்கறதுக்காக தான் நான் சொல்றேன்.
கட்டுங்க இதே அளவுக்கு இன்னொன்னு.
இதே அளவு தான் கட்டுறேன்.
ஸோ அங்கே வந்து மகாலிபுரத்துல இருந்து நம்ம இங்கே வெங்கம்பாக்கம் வந்திருக்கோம். இந்த அக்கா பாருங்க, இவங்களை பாருங்க, இவங்க நல்லா வியாபாரம் பண்ணுவாங்க. இவங்க கிட்ட நான் ஈசிஆர்ல இருந்து டிராவல் பண்ணி போயிட்டே இருக்கும்போது யாரான்னு சொன்னா இவங்க கிட்ட இந்த மார்க்கெட்ல வந்துருவேன். ஓரளவுக்கு நல்லா ரீசனபிளா கொடுப்பாங்க. ஸோ அவங்க கிட்ட தான் நான் வந்து பேரம் பேசிட்டு இருக்கேன். ஏன்னா அவங்க கிட்ட நல்ல வெள்ளை எறா, கடல் எறா சூப்பரா இருக்குது. ஸோ அந்த அக்கா வந்து நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. யூடியூப்ல போடுவாங்க. இதே அளவு அது இருக்கு.
ஆ, இதான் நீங்க அள்ளிட்டு கூட பாருங்க.
ம் 1100 ரூபா கொடுத்துறவா?
வேணாண்டா செல்லம், நீ வேணாம்னா நான் 2 யாராவது கூட போட்டு தரேன்.
1100 ரூபா கொடுத்துட்றேன்க்கா. ரெண்டு யாரானு மூணு யாரா தானே வருது.
நான் எத்தனை யாரா போட்டுக்கிறேன், நீ வேணாம். நான் விலை கம்மியாக தான் கொடுக்குறேன், 1200.
ஆ சரி, கொஞ்சம் யாரா போடுங்க, எடுத்துக்கிறேன். அப்படியே போடுங்க போடுங்க, அதுல இருந்து எல்லாத்தையும் போட்டுருங்க அதுல.
நான் 100 ரூபாய் ஏதாவது பள்ளி போட்டுக்கிறேன், நீ போ. நியாயமா கொடுத்துருவேன்.
சரி போடுங்க.
க்ளீன் பண்ண போறீங்களா?
இல்ல இல்ல இது பண்ணுங்க, போகணும்ல ரொம்ப தூரம்.
இதோ பண்ணிடுவாங்க, சீக்கிரமா வாங்கி.
காலா இருக்கு.
வேண்டாம்.
காலா எவ்வளோக்கா?
என்ன மேடம்?
1300 ரூபாயா?
காலா பாருங்க, மீன் காலம்மா. இவ்வளோ சீக்கிரத்தில் பாருங்க.
ஆமா நல்லா இருக்கு. 1300 ரூபானா ஒண்ணு எவ்வளோன்னு வருது? 300 ரூபா வருதா?
எவ்வளோ கேட்க போறேன்?
இதை கூட பீஸ் போட்டு கொடுக்கலாம், சாப்பிடுவாங்க அவங்க.
தேங்காய் பாறை
ஆனா அந்த வஞ்சிர மீன் நல்லா இருக்கே.
இங்கே வந்தால் காலை எப்பயுமே இருக்கு.
அக்கா கடைசியா எவ்வளோக்கா வரும் அது? வாங்கிட்டாங்களா?
எவ்வளோ?
ஒன்னே ஒண்ணுதான் இருந்தது இந்த மார்க்கெட்ல. ஐயோ விட்டுட்டோம் போல இருக்கே.
எவ்வளோன்னு சார் வாங்குனீங்க?
எவ்வளோ? 2500 ரூபா தானா? அட கடவுளே, ஃபர்ஸ்டே வாங்கிருக்கலாம் போல இருக்கே. வேற யாருக்கிட்டயும் வஞ்சிரம் இல்லையா?
ஆமா, ஒரே முள்ளு தான்.
என்ன லூஸ் இது, இப்பதான் வந்து கேட்டோம் அதுக்குள்ள வித்து போச்சுன்றாங்க. அந்த காலாவையாவது வாங்குவோமா? அதுவும் கோட்டை கொடுவா இருக்கு. கொடுவா ரஃப் அண்ட் டஃப்பா இருக்கும்.
கொடுவா இருக்கு, கல் கொடுவா இருக்கு, காளா இருக்குது.
காலா எவ்வளோக்கா அது?
காளா 1000 ரூபா கொடுங்க சார்.
சின்னது இருக்கு கீழே. வஞ்சிரம் இல்லையா உங்ககிட்ட? இது எவ்வளோக்கா காலா? 3 1000 ரூபாயா? எவ்வளோ சொன்னீங்க இது?
சரி, அது 3000 சொன்னேன், 2800 ரூபா கொடும்மான்னு. சூப்பர் மீன் அம்மா, கெடா குட்டி போடுற மாதிரியே அது. இதை வாங்கி வெட்டுறாங்க பாரு, எங்கிட்ட அந்த பாறையெல்லாம்.
ஆ
அதான் 1700 வாங்கி போகிறாங்க.
எது
இதை விட சின்னது போல இருக்கு அது.
அது சின்ன மீன் ஐயா.
அப்போ கூட அவ்வளோ 2000
அப்பா மீனே தெரியாது சொல்றீங்களா?
எங்க இருக்காரு அவரு?
இவ்வளோ.
மொத மொத ஒரு விலை கேட்டு ஒரு விலை கேட்டேன்.
இதோ அங்க போய் பார்த்துட்டு வரேன். வாங்கிட்டாங்க அதை, அந்த வஞ்சிரத்தை.
இதே சைஸ் தான் அதுவும் இருக்குல்ல? இதே தான் அதுவும் இருக்கு, கரெக்டா?
அதான் பார்த்தேன். அதோட கொஞ்சம் சின்னது தான் அது. கொஞ்சம் பெருசு தான். இன்னொன்று இருக்கா?
இது 1800 ரூபாய்க்கு வாங்குனீங்களா? 700. அது 2500 ரூபான்றாங்க அவங்க. சரி, இது 1700 ரூபான்னா அது எவ்வளோன்னு சொல்றாங்க அந்தம்மா? ஆ ஆ செமையா இருக்குல்ல தேங்காய் பாறை. ஷீலா மீன். இந்த வெலை மீன்லாம் சாப்பிட மாட்டாங்களா அவங்க?
அந்த மீனை தான் வாங்கி வேறு காளா வாங்கி ஷேர் பண்ணிடலாம்.
வேற தான் வாங்கியிருக்கு. அப்படியா?
காளா ரொம்ப நாள் ஆச்சு.
பானிபூரி கடை மட்டும் தான் இருக்குது. யாருக்கு தெரியல உங்களுக்கு? நிறைய கடை பானிபூரி கடை மட்டும் தான். எவ்வளோம்மா கேட்குற?
அக்கா இதே சைஸ் தான் அவர் வாங்கியிருக்காரு 1700 ரூபாய்க்கு.
சரிங்க, அதே சைஸா இருந்தா என் பொண்ணு நீ 1500 ரூபாய் கூட நான் வாங்கிக்கிறேன். வாங்க.
அப்படியா?
ஆமா, அதே சைஸா இருந்தா நீ 1500 ரூபாய் கூட நான் வாங்கிக்கிறேன்.
இல்லை இல்லை, இதோட கொஞ்சம் சின்னது, கொஞ்சம் தான்.
அதை சொல்லுங்க ஐயா. என் பொண்ணு சொல்லுது, அதுக்காக தான் நான் கேட்கறேன். அதே சைஸா இருந்துச்சுன்னா இல்லை வெட்டல, அது இல்லை.
இருங்க, வெட்டிட போறாரு.
அதே சைஸா இருந்தா நான் அதோட கொடுத்துறேன். நான் தெரியாத வியாபாரம் பண்ண மாட்டேன் ஐயா. நான்
ரெண்டும் ஒரே சைஸ்ல தானே என்ன இருக்கு? ஏன்னா இது ரெண்டும்,
பரவாயில்ல, பெரிய மீன் அம்மா, நான் அப்படி தெரியாத உனக்கு கொடுக்க மாட்டேன்.
அதெல்லாம் பெருசு. அதெல்லாம் நீட்டாக கரெக்டாக.
இது நீ மீன் ஒடுக்கு
இது ரெண்டுத்தையும் ஒண்ணா வைங்க.
சார்.
கொஞ்சம் அகலமா இருக்கு.
அகலமா இருக்கு மீனும் பெரிய மீனுமா, தெரியாத நான் வியாபாரம் பண்ணல. உங்களை அடிச்சா நான் வாங்கிட்டு போக போறேன். சொல்லுங்க,
அது எவ்வளவுக்கு கொடுப்பீங்க கடைசியா?
நீங்க சொன்னா எடுத்து போட போறேன்.
சரி, அங்கே எடுத்துட்டு போவாங்க.
வாங்க அங்க பேசிக்கலாம் வாங்க.
இல்லை போ, இங்கே போட்டு போயிடுறேன்.
இல்ல இல்ல வாங்க, எடுத்துட்டு வாங்க.
என்ன 2 ரூபாய் தரியா? அவ்வளோதான், வேற என்ன பண்ண முடியும்? நீங்க வச்சு பாருங்க, அதுதான் உங்களுக்கு கம்மி பண்ணி எடுத்து போங்க.
நான் எவ்வளோமா கேட்குறேன்?
நான்
இந்த காலா கேட்டீங்கம்மா கூட கேளுங்களேம்மா.
இருங்க அத.
எனக்கு உடம்பு நல்லா இல்லை, மூச்சு வாங்க.
இங்க பாப்பா.
அம்மா மீனெல்லாம் ஃப்ரெஷ்ஷான மீன்ரா, அந்த மாதிரிலாம் தரமாட்டேம்மா.
அது வெட்டுறத பார்த்துக்கோ.
மீன் பொருள் கட் பண்ணி வந்து எனக்கு பணம் கொடு. அந்த மாதிரி மீன்லாம் நான் வாங்க மாட்டேன்.
ம்
அவர் இருக்கிறதையே விட்டுருவாரு அவர்.
ஆமா, இதுவும் போயிட போகுது.
ஆமா, வந்து வார்த்தான் போறேன்.
திருப்பி திருப்பி அங்கேயும் இங்கேயும் போயிட்டு போயிட்டே வந்துட்டு இருக்காரு.
ஆமா, அவருக்கு தெரியல.
காளாமும் வாங்கி கொடு, தேங்காய் பாறையும் வாங்கி கொடுன்னு கேக்குறாங்க. அதான் ஒரு 200 ரூபா 200 ரூபா கம்மியா கேளு அத அவங்க கிட்ட. தேங்காய் பாறை அது திரும்ப திரும்ப.
வேணுமா அம்மா? விலை கேளுங்களம்மா, சும்மா விலை.
1800 ரூபா கொடுத்துருவோம். கொடுத்துட்டு எடுத்துக்கிறோம்.
100 ரூபாய் ஐயா அதிகம் தான்.
1800 நான் அதிகமாலாம் கம்மியாக வாங்கணும்னு வரேன்ல நான்.
இல்லைங்க ஐயா, நீங்க கம்மியா தான் கேக்குறீங்க, அதிகமா கேட்கல. நான் அந்த மாதிரியா இருந்தா
அக்கா கொடுங்கக்கா.
கொடுத்துருங்க, அடுத்த வாட்டி பார்த்துக்கலாம். வேற வரேன்.
அடுத்த வாரமா? இந்த வாரம் தான் ஐயா ஒன்றும் கிடைக்கல.
இல்லை, அடுத்த வாட்டி பார்த்துக்கலாம், உங்ககிட்டயே வரேன்.
நான் அப்படி இல்லை ஐயா, உங்களுக்கு வந்து 10 ரூபா கொடுங்கன்னு தான் கேட்க போறேன்.
கொடுங்க, எடுத்துக்கோங்க, எடுத்துக்கிறேன்.
உங்களை அகராஜ நான் எடுத்தது 2000 ரூபாய். நான் லாபம் கேட்கல, அசலு கூட கொடுங்க.
இல்லை கொடுங்க,
இல்லைம்மா, உன்னை விலை என்ன நஷ்டத்துக்கு இப்போ இந்த நேரத்துக்கு நான் போட்டு கூட கூட என்னால் நிலைமை இல்லை.
கொடுங்க, எடுத்துக்கோங்க.
அசலு கொடுங்க, லாபம் கூட எனக்கு தர தேவையில்லை.
1800 ரூபா கொடுங்க, சந்தோஷமா கொடுங்க.
இல்லைண்ணா, நான் சந்தோஷமா தான் எனக்கு 2000 ரூபாய் வாங்கினேன் ஐயா.
வேறெல்லாம் வாங்கிட்டோம், காசு காசு கம்மியாக இருக்குது, அதுக்கு தான்.
நான் அதுக்காக இந்த மீன் உங்க எதிர நான் 2500 ரூபா நான் விற்கிறேன் பாருங்க. இந்த குழந்தை வந்து கேடுதுன்ட்டு தான் நான் எடுத்து போடுறேன் உங்களுக்கு.
அது எங்கே நாங்கள் நின்று நாங்கள் எங்கே பார்க்குறது?
எனக்கு லாபத்துக்கு கேட்கல. சரி, அது குழந்தை அந்த மீன் விட்டுடுச்சு.
காலிலே வடிஞ்சிருச்சு தண்ணி. ஸோ இந்த மீனை தான் நான் வந்து வாங்கியிருக்கேன். தேங்காய் பாறை, ஒரு பெரிய மீன். இது ஒரு 5 கிலோ இருக்கும் அப்படின்னு வித்தவங்க சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் 2500 ரூபா சொன்னாங்க. அதுக்கப்புறமா 2000 ரூபாய்க்கு வந்தாங்க. 1800 ரூபான்னு நான் பேசியிருக்கேன்னு நினைக்கிறேன். கொடுத்தா ஒத்துப்பாங்களான்னு தெரில. அப்படி இல்லைன்னா 2000 ரூபா தான் கொடுக்கணும். ஸோ இதை வந்து நம்ம கட் பண்ணுவோம். எப்படி இருக்கு பாருங்க. இவ்வளவு பெரிய தேங்காய் பாறை மீன் நான் வாங்கினதே இல்லை. நான் இன்னொருத்தவங்களோட ஷேர் பண்ண போறேன். ஸோ அதுக்காக தான் இதை வந்து நான் வாங்கியிருக்கேன். ஸோ வெட்டும் போது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த தீத்துனா கதை முடிஞ்சு போச்சு.
எங்கே மச்சியா
தோலெல்லாம். ஸோ இவ்வளோ பெரிய தேங்காய் பாறை மீன் நான் வாழ்க்கையில வாங்கினதே கிடையாது. அது இது கம்மி விலையா வேற இருக்கு. படகுன்னா ஈஸியாக நம்பி வாங்கிடலாம்.
இன்னும் நல்லா இருக்கு மேடம்.
நல்லா இருக்குமா? இன்னைக்கு காலைல வந்திருக்குமா? நேற்று வந்திருக்குமா?
ஒரு 100 மட்டும்
இது
இன்னைக்கு அந்த மீன் தான் மேடம்.
இன்னைக்கு காலைல வந்தது தான்.
அவங்க விருப்பம்மா, நம்ம வற்புறுத்த கூடாதும்மா.
பஸ்ஸுக்கு போகணும், அதுதான்.
சும்மா 5 நிமிஷம் ஆகும்மா, கண்டிப்பாக 2 நிமிஷம் போதும்.
இது ஒரு மீன். இது கெண்டையா கட்லாவா?
கரெக்டாக மேடம்
கட்லா. நல்ல மெல்லிஸ் பீஸா போடுங்க.
போகலாம்.
3 பகுதியா பிரிக்க சொன்னா பிரிப்பாங்க. இப்பயே
தலை சைடு தனியாக
அப்படி பிரிக்க மாட்டாங்க, ஈக்குவலா பிரிப்பாங்க. 3ஆ பிரிக்க சொன்னா.
ஆமாப்பா, தலை தான் ரொம்ப நாளைக்கு கேட்குது. தலை தான் கொஞ்சம் குழம்பு பீஸ் எல்லாம் ரொம்ப வருஷம் சாப்பிடுவோம்.
உங்கள்கிட்ட சொல்ல போய் எல்லாம் பிரிக்க மாட்டாங்க மேடம்.
ம் ரத்தம் கொட்டுது.
தேங்காய் பாருங்க.
சனையே இல்லை இதுல.
எங்கே பிடிக்கணுமோ நீங்கள் பிடிச்சிக்கிங்க. ஆ,
இது என்ன ஹோட்டலுக்கா?
கழுவி ஃப்ரீசரில் வச்சா நாளைக்கு எடுத்துகிட்டு போய்
கழுவாம தான் வைக்கணும். கழுவிலாம் வைக்கக்கூடாது.
ஆ
மீனை கழுவாம தான் வைக்கணும். கழுவி வைக்கணும்.
ஏன் மூணு பாட்டிக்கு ஒண்ணு நம்மளுக்கு ஒண்ணு ரெண்டு தானே.
கழுவி வச்சா ருசி இருக்கும்.
அப்படியா? இல்லை, ஃப்ரீசரில் வச்சு நாளைக்கு எடுத்துன்னு போய்.
கழுவாம நீங்கள் எடுத்து எப்போ செய்றீங்களோ அப்போ கழுவி தான் மெலிசு வரும். இதே மாதிரி போடலாமா?
ஆ போடுங்க.
போடா. உனக்கு ஓகே தானே ஷேரிங்?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.